கடந்த ரெண்டு நாளா கதறல் சத்தம் தமிழ்நாட்டுல அதிகமா இருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் தளபதி தான் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. ஆமா நண்பா, தளபதி ரெண்டு நாள் கோயம்புத்தூர்ல தங்கி தமிழக வெற்றி கழகத்தோட வாக்குச்சாவடி முகவர்கள் கருத்தரங்கம் கூட்டத்துல கலந்துகிட்டாரு. கோயம்புத்தூர் மக்கள் தளபதிக்கு உற்சாக வரவேற்பு கொடுத்து அதிர விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். தளபதி பனையூரை விட்டு வெளியே வர மாட்டாரு, இவர் பனையூர் பண்ணையார், நாலு செவத்துக்குள்ள இருந்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்ட்டு எவ்வளவு கேலி கிண்டல்கள் பண்ணிருக்காங்க. இப்போ அவங்க எல்லாருக்குமே செருப்படி கொடுக்கிற மாதிரி தளபதி கோயம்புத்தூர்ல இறங்கி மாஸ் காட்டிட்டாரு. ரோடு ஷோனா இப்படி தாண்டா இருக்கணும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான வரவேற்பை தளபதிக்கு கொடுத்தாங்க. ஒத்த ரூபா கூட கொடுக்காம அவ்வளவு பெரிய கூட்டம் தளபதிக்கு கூடுனதை பார்த்துட்டு மத்த அரசியல் கட்சிகள் மிரண்டு போயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு பக்கம் தளபதிக்கு போட்டியா அதே கோயம்புத்தூர்ல துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஒரு ரோடு ஷோ நடத்தினாரு. கண்டிப்பா எல்லாருமே பார்த்திருப்பீங்க. தளபதிக்கு கூடின கூட்டத்துல ரெண்டு சதவீதம் கூட உதயநிதி ஸ்டாலினுக்கு கூடல அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இத்தனைக்கும் தலைக்கு இருநூறு ரூபாய் அப்படின்னு சொல்லி தான் திமுக அந்த கூட்டத்தையும் கூட்டியிருப்பாங்க. பட் தளபதிக்கு கூடின ஒரு கூட்டம் உண்மையான கூட்டம், தன்னெழுச்சியா கூடின கூட்டம் அப்படின்ட்டு எல்லாருக்குமே தெரியும். அவ்வளவு வெயிலையும் பொருட்படுத்தாம தளபதிக்காக லட்சக்கணக்கான பேர் ரெண்டு நாளா கோயம்புத்தூர்ல கூடுனாங்க. கோயம்புத்தூர்லயே எப்படின்னா தமிழ்நாடு முழுவதும் தளபதி வரப்போறாரு, தமிழ்நாடு திருவிழா கோலமா மாறப்போகுது அப்படின்னு தான் சொல்லணும். சோ தளபதியால மத்த அரசியல் கட்சிகளோட நிலைமை கவலைக்கிடமா மாறப்போகுது அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்ல. தமிழ்நாடு தளபதி நாடா மாறப்போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.